இந்த இந்த அதே மாதிரி இது வந்து மஞ்சள் எக்ஸோரா. இது சின்ன, இது குட்டி. என்னோட வீட்டு பூந்தோட்டத்தை உங்களை எல்லாருக்கும் காட்டுறேன். இது வந்து ஜப்பான் ரோஸ்ன்னு சொல்கிறது. அந்த ஜப்பான் ரோஸில் பல வகையான கலர்கள் இருக்குது. ஆனால் எங்கள்கிட்ட இப்போ இருக்கிறது இந்த வெள்ளை ஜப்பான் ரோஸ் மட்டும்தான். பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்றது. இதெல்லாம் rose colour, magenta colour, rose magenta சேர்ந்தது, மஞ்சள், சிவப்பு, இப்படி பல வகையான கலர்கள் இருக்கின்றது. எங்கள்கிட்ட இப்போ இருக்கிறது இந்த வெள்ளை தான். இதை வந்து சொல்கிறது துபாய் ரோஸ் வந்து. இதுவும் இதுலேயும் பல வகையான நிறங்கள் இருக்கின்றது. ஆனால் எங்கள்கிட்ட இப்போ இருக்கிறது இந்த மஞ்சள் கலரும் மஜந்தா கலரும். உண்மையிலே பார்க்க எவ்வளவு அழகாக இருக்கிறது பார்த்தீங்களா? இது மஞ்சள் வந்து மஜந்தா. நான் உங்கள்கிட்ட எங்களோட வீட்டில் என்னென்ன பூ மரங்கள் இருக்குதுன்றதை காட்டுறேன். இது வந்து நித்திய கல்யாணி. இது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எப்படி இருக்கு? இது வந்து எக்ஸோரா. இந்த எக்ஸோராவிலையும் பல கலர்கள் இருக்குது. பல கலர்கள்ன்றதை விட ரெண்டு சைஸில் இருக்குது. ஒன்று பெரிய மரமாக வரும், பூவும் பெருசாக வரும். சிலது சின்னனாக இருக்கும், பூவும் சின்னனாக இருக்கும், மரமே சின்னனாக தான் இருக்கும்.
இது பெரிய மரம். பூவை பாருங்கள், பூவும் இதில் மஞ்சள் இருக்குது, ரோஸ் இருக்குது, அப்படி எல்லா கலர்கள் இருக்குது. இது இது இந்த மரத்தில் இருந்தே கண்டுகள் வெடிக்கும். அப்படி இல்லைன்னா இந்த பாருங்கள் விதியை காட்டுறேன். இதை போட்டாலும் முளைக்கும். இந்த பாருங்க கொத்து கொத்தா. இந்த இந்த அதே மாதிரி இது வந்து மஞ்சள் எக்ஸோரா. இது சின்ன, இது குட்டி. நான் சொன்ன மாதிரி இது வந்து சின்ன மரமும் சின்ன, பூவும் சின்ன. ஆனால் நல்லா கொத்து கொத்தாக பூக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். பாருங்க இப்போ எவ்வளோ மொட்டு வந்திருக்குன்னு பாருங்க. இது நீ மூன்று நாலு நாளால் வடிவாக விரிஞ்சிடும். இந்த பாருங்க விரிஞ்ச பூவண்டை காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குது. போல பாருங்கள், இது வந்து ரோஸ் எக்ஸோரா. மரமும் குட்டி, பூக்களும் குட்டி. அதே மாதிரி தான் இதுவும் கொத்து கொத்தா பூக்கும். பார்க்கவே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கு. எப்படி இருக்கின்றது, உங்களுக்கு பிடித்திருக்கின்றதா பாருங்கள் பூவை பாருங்கள். இதுலேயும் இவ்வளோ நிறைய மொட்டுக்கள் வந்திருக்குது. இது ஒரு மூணு நாலு நாலு தான் எல்லாம் விரிவினம். பூந்தோட்டத்தை எடுத்து கொண்டு இருக்கும்போது ச பக்கத்தில் இருந்து அந்த புல்லில் பூவை பாருங்கள். அது பூ அழகாக இருந்தது. அதான் உங்களுக்கு இருக்க பார்த்து உங்கள்கிட்ட காட்டுறேன். பார்த்தீங்களா அந்த புல்லில் உள்ள பூவும் இவ்வளோ அழகாக இருக்கின்றது. என்ன எப்படி வடிவாக இருக்கு.
இதுவும் அழகாக இருக்கின்றது. அதான் உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்தேன். இது இதுண்ட மொட்டு, இது இதுண்ட பூ. அழகாக இருக்கின்றதா? இதை வந்து அலரி பூன்னு சொல்கிறது. இதுலேயும் நிறைய கலர்கள் இருக்குது. இப்படி ஒற்றை இதழ் உள்ள பூவும் இருக்குது, அடுக்கு இதழும் இருக்குது, ரோஸ், மஜந்தா, இப்படி நிறைய கலரில் இருக்குது. அது இதுவும் ஒரு தனி அழகு. இதை விட அடுக்கு அலரி பூ வந்துட்டு சரியாக அந்த ரோசா பூ மாதிரியே இருக்குது, சூப்பராக இருக்குது. இது என்ன பூ தெரியுதா? ம் இதுதான் கீரைண்ட பூ, பார்த்தீங்களா? இதுதான் கீரைண்ட பூ. இது இப்போ பூத்துருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் முத்தின பிறகு இந்த பச்சையாக உள்ளது மஞ்சள் கலரில் வரும். அதை பேருந்து வெயிலில் கொஞ்சம் காய வச்சுட்டு கிட்ட அதே வடிவாக கொஞ்சம் கசக்கி இதுண்டினா கருப்பு அந்த உள்ளே இருக்கிற விதை வந்துடும். அதைத்தான் மென்ன முளைக்க போடுறது. இன்னொரு புல்லில் என்ன வடிவான ஊதா கலர் பூ பூத்திருக்குதுண்டு வேறுங்க. சூப்பர் வடிவாக இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்கு? ம். ம்.
இதை பாருங்க, இதுதான் குருவிச்சம்பு. அப்படியே கார்த்திகை பூ மாதிரியே இருக்கும். இது இப்போ ரெண்டு மூணு இதழ் தான் இருக்குது, மற்றதெல்லாம் விழுந்துட்டுது. இல்லைன்னா இந்த குருவிச்சம்பூ பாருங்க, இதை வந்து அப்படியே அந்த கார்த்திகை பூ தெரியும் தானே, அப்படி கார்த்திகை பூவா பூவையே மாதிரி இருக்கும். வடிவாக வடிவாக இருக்கும், பூவும் அழகாக இருக்கும். அதில் காய்க்கிற காய்களும் சின்ன பிள்ளைகள்ல நாங்கள் சாப்பிட்றோம் நாங்கள். ஆனால் இது வந்து ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு மரங்களில் தான் அப்படியே அங்கி மாதிரி ஒட்டி அதில் இருந்து அப்படியே வளர்ந்து வளர்ந்து வந்து தான் இந்த வளர்ந்து வளர்ந்து வர்றது தான் இந்த காட்சி. ஆனால் இது வந்து உண்மையில் ஒரு கூடாது. அதாவது இது வந்து ஒரு மரங்களில் தான் முன்னே படிச்சிருப்பீங்க, ஒரு மரங்களில் இது அங்கி மாதிரி அப்படியே படுறது. ஆனால் இது படர்ந்து இதண்டினால் அந்த நாங்கள் வச்ச மரங்களுக்கு எந்த ஒரு சத்தும் போகாது, எல்லா சத்தையும் இந்த குருவிச்சம்பூவே இழுத்துடு. அதால் இதை எந்த மரங்களை கண்டாலும் உடனே அதை அப்படியே வெட்டி விட்டு விட்டு அதை அழிச்சிட்டு தான் அடுத்த வேலை வாங்குறது. அதை மாதிரி பாருங்கள், இன்னொரு பூ ஒரு புல்லில் உள்ள பூத்த வெள்ளை பூ பூத்திருக்கு பாருங்கள், எவ்வளோ வடி வடிவாக இருக்குதுன்னு. ஆனால் எனக்கு வந்து இது என்ன மரம் என்ன புல்லு வந்து பேர்கள் தெரியாது. நீங்கள் யாரும் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அழகான பூ.